வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் தாறுமாறாக சரிஞ்சிருக்கு. இன்னைக்கு 24 கிராம் தங்கத்தோட விலை 12,000, 22 கிராம் தங்கத்தோட விலை 11,000 சரிஞ்சு காணப்படுது. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் சவரனுக்கே நம்மளுக்கு வந்து 1000 1500 அப்படின்னு வந்து கிடுகிடுன்னு சரிஞ்சிட்டு இருக்க தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 48,000 49,000 அப்படிங்கிற ரேஞ்சை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 7,685 இருந்தது. 120 ரூபாய் விலை சரிஞ்சு 7,565 இருக்குது. 8 கிராம் 61,480 காணப்பட்டது. 960 ரூபாய் விலை சரிஞ்சு 60,520 காணப்படுது. இதே வேளை 10 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 76,850 காணப்பட்டது. நம்மளுக்கு 1,200 ரூபாய் விலை சரிஞ்சு 75,650 காணப்படுது. 100 கிராம் 7,68,500 காணப்படுது. 12,000 ரூபாய் விலை சரிஞ்சு 7,56,500 காணப்படுது. 8 கிராமோட விலை 60,000 காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து 54,000லேருந்து 56,900 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்குது. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலை 7,045, 110 ரூபாய் விலை சரிஞ்சு 6,935 இருக்குது. கடந்த 3 மாதங்களில் 7,000 கீழே முதன்முறையாக 22 கிராம் தங்கத்தோட விலை வந்திருக்கு. 8 கிராம் 56,360 நேற்று காணப்பட்டது. 880 ரூபாய் விலை சரிஞ்சு 55,480 இருக்குது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 56,000 வந்து இன்னைக்கு 55,000 வந்திருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து 48,500லேருந்து 52,950 வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 10 கிராமோட விலை 70,450 இருந்தது. 1,100 ரூபாய் விலை சரிஞ்சு 69,350 ஆகும். 100 கிராமோட விலை 7,04,500 காணப்பட்டது. 11,000 ரூபாய் விலை சரிஞ்சு 6,93,500 ரூபாவாக காணப்படுது. இதே வேளை நம்ம வந்து அடுத்து 18 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கிராமில் வாங்க முடியும். இதோட ஒரு கிராம் 5,810 90 ரூபாய் விலை சரிஞ்சு 5,720 காணப்படுது. 8 கிராம் 46,480 காணப்பட்டது. ஒரே நாளில் 720 ரூபாய் விலை சரிஞ்சு 45,760 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிஞ்சு 40,000லேருந்து 43,500 அப்படிங்கிற ரேஞ்சில் கிடுகிடுன்னு சரிய வாய்ப்புகள் 98% இருக்குது. 10 கிராம் 58,100 காணப்பட்டது. 900 விலை சரிஞ்சு 57,200 காணப்படுது. 100 கிராம் 5,81,000 காணப்பட்டது. 9,000 ரூபாய் விலை சரிஞ்சு 5,72,000 அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் 84 ரூபாய் 45 பைசா என்கிற அதிரடியான புதிய வரலாற்று உச்சத்தை தொடர்ச்சியாக தொட்டு கொண்டு வரும் காரணத்தால் இப்படி ஏற்றம் கண்டு வருகிறது. இது மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர் சரிவில் இருப்பது மட்டுமல்லாமல் இந்த வாரம் முழுவதும் மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் உருவாக்கியுள்ளது. இதனால் இந்த வாரம் முழுவதும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையும் மிகப்பெரிய சரிவில் எதிர்பார்க்கிறது.